அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பெண்களுக்கு வைக்கக்கூடிய இடுமருந்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இந்த பெண்களுக்கான இடுமருந்து என்பது சொல் பேச்சு கேட்காமல் இருக்கக்கூடிய மருமகள்களுக்கும் மருமகள்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய மாமியாருக்கும் என குடும்ப உறவுகளுக்குள் ஒருவருக்கு ஒருவர் சொல் பேச்சை கேட்டு நல்லபடியாக நடப்பதற்காக கொடுக்கக்கூடிய இடுமருந்து. இந்த இடுமருந்தினை பயன்படுத்தி குடும்ப உறவுகளுக்குள் குழப்பங்கள் இல்லாமலும் ஒருவர் பேச்சை ஒருவர் கேட்டு நல்லபடியாக இருக்கவும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இதை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பல குடும்பங்களில் இன்று மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது மாமியார் மருமகள் சண்டை. இருவரும் பெண்கள் என்றாலும் இருவரும் வேறு வேறு வீடுகளில் இருந்து வீட்டிற்கு மருமகள்களாக வந்தவர்கள் என்றாலும் இதில் நீங்கள் என்ன சொல்வது நான் என்ன கேட்பது என்று மருமகள் சொல்வதும், நான் சொல்வதைத்தான் நீ கேட்டு நடக்க வேண்டும் என்று மாமியாரும் பிடிவாதமாக இருந்தால் குடும்பம் என்பது விளங்காமல் போய்விடும். திருமணம் செய்து கொண்ட ஆணுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாமல் போவதற்கு இந்த பிரச்சனைகள் காரணமாக இருக்கும். இவற்றை சரி செய்வதற்காக நாம் இன்று தயார் செய்யக்கூடிய இடுமருந்தினை பயன்படுத்தலாம். இந்த இடுமருந்து தயார் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: வெள்ளை குன்றிமணி மூலிகையின் வேர், வெண்போலா மூலிகையின் வேர், வெள்ளைச்சாரணை மூலிகையின் வேர், வெள்ளை துத்தி மூலிகையின் வேர், வெள்ளை விஷ்ணு கிராந்தி மூலிகையின் வேர். இந்த மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி சாபநிவர்த்தி மந்திரங்கள் கூறி பலி கொடுத்து படையலிட்டு எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகைகளை ஒரு ஊரினுடைய வடகிழக்கு பகுதி எல்லையில் இருக்கும் பேய் மிரட்டி மூலிகையின் இலைகளை பறித்து வந்து இடித்து எடுக்கப்பட்ட சாறை மட்டுமே விட்டு தொடர்ந்து கைவிடாமல் 4 ஜாமங்கள் அரைக்க வேண்டும். இவ்வாறு 4 ஜாமங்கள் அரைத்த பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய வசிய இடுமருந்தினை சிறிய அளவிலான உருண்டைகளாக உருட்டி நிழலில் மட்டுமே நன்றாக உலர்த்த வேண்டும். உலர்ந்த பிறகு அந்த உருண்டைகளை காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். பத்திரப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த வசிய மருந்தினை இடுமருந்து நீங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபருக்கு கொடுக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் எதுவாக இருந்தாலும் அதில் கலந்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கும் பொழுது அவர் உங்களுக்கு எப்பொழுதும் வசியமாக்கி இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு கொடுத்தால் அதிக வருடங்கள் இருவருக்கும் இடையே பிரிவினைகள் என்பது ஏற்படாமலும் சண்டை சச்சரவுகள் வராமல் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதும் நடக்கும். இது ஒரு நல்ல காரியத்திற்காக பயன்படுத்தக்கூடிய இடுமருந்து என்பதால் இதை தவறான காரியங்களுக்கு பயன்படுத்தாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாமியார் மருமகள் பேச்சை கேட்கவும், மருமகள் மாமியார் சொல்வதை கேட்டு நல்ல முறையில் குடும்பம் நடத்தவும் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நமது காணொளியில் வந்துள்ள மூலிகைகளும் முறைகளும் உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமைந்தது என்றால் இதை நீங்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். உங்களுக்கு இந்த மூலிகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை, இந்த இடுமருந்து மட்டும் தேவை என்று நீங்கள் நினைத்தால், உங்களுக்கு அது தேவைப்பட்டால் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.